அக்கா நான் வெளியூருக்கு போய் வேலை பார்க்கலாம் இருக்கேன் அங்க போய் என்னடா வேலை பார்க்க போற நான் முடிச்ச எட்டாம் கிளாஸ் கரெக்ட் வேலைய கொடுக்க போறாங்க ஏதாவது ஹோட்டல்ல தான் வேலை பார்க்கணும் அந்த வேலையை இங்க நம்ம பார்க்க வேண்டியது என்னடா ஜெயிலுக்கு போறனோட பையன் சொல்லி யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க அக்கா வெளியூருக்குலாம் போகாதடா அக்கா இங்க தனியா இருப்பேன் இங்க ஏதா சின்னதா நம்ம ஒரு கடை வச்சுக்கலாம் கடை வைக்கறேனா காசு ஆகுமே காசு எங்க போறது அதான் நம்ம சித்தப்பாலாம் இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட போய் கேப்போம் யார் இவங்களா இவங்க தான் மறுபடியும் பார்ப்பாங்க அப்படிலாம் இல்லடா கண்டிப்பா கொடுப்பாங்க இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க அவங்க அண்ணன் பசங்க நல்லா இருந்தா அவங்களுக்கு தானே பெருமை இந்த வாரம் வியாபாரம் நல்லா மோகம் இன்னைக்கு எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் போட ஆ சரிங்கண்ண சித்தப்பா ஆ வாங்கடா சித்தப்பா நானும் தம்பியும் உள்ளூர்லேயே சின்னதாக ஒரு இட்லி கடை வைக்கலான் இருக்கோம் கொஞ்சம் காசு தேவைப்படுது கொடுக்குறீங்களா சித்தப்பா கொஞ்ச நாள் திருப்பி கொடுத்துறோம் ஐயோ இப்ப வந்து கேக்குறீங்களடா கையில வேற சுத்தமா காசு இல்ல கடை வேற நஷ்டத்துலடா போயிட்டு இருக்கு நானே கடை இழுத்து மூடிட்டு தனக்குடி வேலைக்கு போயிடலாம் தான் இருக்கேன் சே என் அண்ணன் பசங்க என்கிட்ட உதவின்னு வந்து கேக்குறானுங்க என்னால அவங்களுக்கு கொடுக்க முடியலையே அங்கிள் அப்ப காசு கொடுத்து விட்டாங்க நீங்க பண்ண ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க அங்கிள் டேய் விஜயா அண்ணே இன்னைக்கு வேலை முடிச்சிட்டு போறப்போ ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டு போ ஆ சரிங்கனே சித்தப்பா சித்தப்பா ஐயோ இவங்களா யார் அங்கிள் அவங்க எங்க அண்ணன் பசங்க தான் எங்க அண்ணா எங்களுக்காக ஒரு கொலை பண்ணி ஜெயிலுக்கு போய்ட்டான் இருந்து இவங்க நாங்க தான் பாத்துக்குறோம் ஓ அப்படியா சித்தப்பா நானும் தம்பியும் சின்னதா ஒரு இட்லி கடை வைக்கலாம்னு இருக்கோம் தனியா பாத்துக்க முடியாது கடையில ஒண்ணு நீ நம்ம வீட்டு பாத்துக்கோ அவன் கடையில வேலை பாக்கட்டும் சரியா

உங்க வீட்ட இல்லாத காசா நீங்க கொடுத்துக்கிறான் உதவெல்லாம் பண்ணி உங்களை வளர்த்து விட்டுறக்கூடாது உதவி நடிச்சு நம்ம காலி கீழேயே வச்சுக்கணும்